நம்ம ஆனந்தியோட இந்த மாசான சீன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மாஸ் காட்டிருக்காங்க. எல்லாரோட கண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனந்தி மேல தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா லோ லெவல்ல இருந்தவங்க கடைசியில், அதாவது அவங்க மயக்கம் போடுறதுக்கு முன்னாடி சூப்பராகவே வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்ம் பண்ணி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருந்தாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முக்காவாசி ஒரு 65% வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்திருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு மயக்கம் வந்ததுனால எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், நம்ம ஆனந்தி தோத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்போ நம்ம ஆனந்த் இருந்துட்டு மறுபடியும் வந்து மாஸ்க் காட்டினது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த பர்ஸ் ப்ரைஸான 7 லட்சத்தை வந்து பார்த்தீங்கன்னா தட்டிட்டு போறாங்க. அதாவது நம்ம மகேஷ் சாரோட நம்பிக்கையும் அதே மாதிரி அன்புவோட நம்பிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வீண் போகல. ஏன்னா மகேஷ் சார் இருந்துகிட்டு நம்ம ஆனந்திக்காக தான் இந்த ஒரு ஏற்பாடையே செஞ்சிருந்தாங்க. அந்த ஒரு சுச்சுவேஷன்னால வந்து பார்த்தீங்கன்னா இங்க எல்லாமே நல்லபடியாக நடந்தது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இப்போ அந்த 7 லட்சம் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனந்தியோட கைக்கு போய் சேர்ந்துருச்சு. இப்போதைக்கு அந்த லட்சத்தை எடுத்துட்டு போயிட்டு, அதாவது லட்சங்களை எடுத்துட்டு போயிட்டு தன்னோட வீட்டில் அப்பா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அக்காவுக்கு கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்துங்க, அவங்க கேட்ட மாதிரி 10 பவுன் வந்து பார்த்தீங்கன்னா நகையை போடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா அந்த இதை வந்து பணத்தை வந்து கொடுத்துட்டு வர போறாங்க. இது உண்மையிலேயே நல்ல விஷயம் தான் சொல்லணும். ஆனா நம்ம ஆனந்தி வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாரு இந்த கருணாகரன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மித்ரா, இவங்க எல்லாருக்குமே உண்மையிலேயே நம்ம ஆனந்தி வந்துட்டு மரணடியை வந்து கொடுத்தாங்க. அதுவும் அன்பு வந்துட்டு கங்க்ராட்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்ப சந்தோஷத்தோட வாழ்த்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் மகேஷ் சாரும் இன்னும் கூட இருக்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இது வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. எல்லாமே நல்லபடியாக போயிட்டு இருக்கு. நம்ம ஆனந்திக்கு இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல காலம் தான் பிறந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம மகேஷ் சாரும் உதவி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அன்புவால உதவி பண்ண முடியலனாலும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷன் நிறைய கொடுத்தாங்க. அதனால மட்டுமே தான் இப்போ நம்ம ஆனந்தியால ஜெயிக்க முடிஞ்சது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.